إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تعالى في محكم التنزيل أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده மின்ஹாஹாங் கிசா வத்தகுல்லா அல்லதி தசா அலு நபி அல் ரஹாம் இன் அல்லாஹும் ரகீபா அன்புக்குரிய சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே இன்றைய நாள் தர்பியாவினுடைய இறுதி நிகழ்வுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் இன்றைய இந்த இறுதி நிகழ்வினுடைய துவா என்கிற இந்த பாடம் ஒவ்வொரு தரபியாவினுடைய இறுதி பகுதியாக நாங்கள் பார்த்து வருகிறோம் பொதுவாக இந்த பிரார்த்தனைகள் துவாக்கள் என்பது இஸ்லாம் எந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்பதை நம்ம எல்லோருக்கும் தெரியும் அத்வா ஓ ஹுவல் இபாதா பிரார்த்தனை என்றாலே வணக்கம்தான் என்கிற அளவுக்கு இஸ்லாம் பிரார்த்தனைகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது அத்தோடு சேர்த்து இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி பஷேஹ அசுஹர் சிலானி அவர்கள் எந்த அளவுக்கு துவாக்கள் மிக முக்கியமானது என்பதை மிக அழுத்தமாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது ஹதீஸுகளில் இருந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார் இப்போ பொதுவாக நம்ம இன்றைக்கி நமக்கே பிரார்த்திக்கிறது இல்லை அப்படித்தான் இருக்குது நிலமை நம்மளே என்ன செய்கிறது இல்லை நமக்கு பிரார்த்திக்கிறது இல்லை குறிப்பாக இதில் நிறைய சகோதரர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக பிரார்த்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது அதே நேரத்தில் பிள்ளைகளாக இருக்கிறவங்க பெற்றோர்களுக்கு பிரார்த்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது ஏன்னா இது மிக முக்கியமான துவாக்கள் இந்த அவர்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும்னு சொல்லி நம்ம யாருக்கும் சொல்ல முடியாது ஏன்னா அப்போ இருக்கிற சூழ்நிலைகள் ஃபித்னாக்களும் குழப்பங்களும் பிள்ளைகள் வந்து வழி தவறி செல்வதற்கான நிறைய சான்ஸ்கள் இருக்கிறது அப்போ நம்ம என்ன செய்யணும் இந்த பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நம்ம இது மாத்திரமல்ல போல பிரார்த்தனைகள் என்கிற உங்களுக்கு தெரியும் பொதுவாக துவாப்பலை ஹிஸ்னல் முஸ்லிம் என்கிற பிரார்த்தனை பலையாக இருக்கலாம் இதுபோல் பிரார்த்தனைகளை நம்ம விட்டு தொழுகைகளுக்கு பிறகு நம்ம என்ன செஞ்சுக்கொள்கிறது அல்லாஹு தாலாவிடத்தில் எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து அவர்களுடைய ஹிதாயத் குறித்து அவருடைய நல்லொழுக்கம் குறித்து நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது நாங்கள் அடிக்கடி பிரார்த்திக்க வேண்டிய தேவையில்லவர்களாக இருக்கிறோம் அதே நேரத்தில் எங்களுடைய பெற்றோர்கள் யார் யாரெல்லாம் மன்னரைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி என்ன செய்யணும் நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும் அத்தோடு நாங்கள் இந்த உலகத்தில் கடைசியில் மரணிக்கிற நேரத்தில் ஈமானோடு மரணிக்க வேண்டும்ங்கிறதையும் நாங்கள் பிரார்த்திச்சுக்கொள்ளணும் அது மிக முக்கியமான ஒரு பகுதி கடைசியில் ஒரு மனிதர் ஏகத்துவத்தோடு ஈமானோடு மரணிக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு பாக்கியம் அப்போ அந்த பாக்கியத்தை இழந்தால் அதைவிட ஒரு பெரிய ஒரு நஷ்டத்தை நம்ம என்ன செய்ய முடியாது நம்ம அடைய முடியாது அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு நஷ்டம் அது எனவே அன்புக்கணிய உறவுகளே அப்போ இந்த வகையில் இன்றைய இந்த பிரார்த்தனையை பொறுத்தளவில் நபிகள் நாயகம் சல்லல்லா ஹுலேஹ் வசல்லம் அவர்கள் இன்னி மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி சொல்கிறார்கள் கபர் கருத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அல்லாஹ் நான் சொல்லித்தரேன் அதை அல்லாஹும்ம இறைவா இன்னி நிச்சயமாக நான் அவுதுபிக உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் எதிலிருந்து மீனல் குஃப்ரி இறை நிராகரிப்பில் இருந்து வல் ஃபக்ரி வறுமையிலிருந்து கப்ரி கபருடைய வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் சொல்லுங்கள் அல்லாஹும இன்னி ஊதுபிக மீனல் குஃப்ரி வல் ஃபா நான் நினைக்கிறேன் முக்காவாசி பேருக்கு இந்த பிரார்த்தனை பாடம் பாடமாக இருக்கும் நினைக்கிறேன் நான் சரிப்பா முதல்ல அது யார் சொல்கிறது ஆ ஓகே மாஷா அல்ல ஆ ஓகே மாஷா அல்ல வேறு ஆ

முதலாவது வார்த்தை என்ன குஃபுர் இறை நிராகரிப்பு உங்களுக்கு தெரியும் அப்துல் அஜீஸ் மௌலவி என்ன செய்தார் உங்களுக்கு தெரியும் இந்த குஃபுருல் அக்பர் பெரிய வகை குஃபுர் இறை நிராகரிப்பு என்று சொல்லி என்ன அன்னைக்கு அதனுடைய பாடத்தில் படித்தோம் அப்போ இந்த இறை நிராகரிப்பு உள்ள ஒரு மனிதன் இருந்தால் அவருடைய மறுமையினுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு மறுமையினுடைய வாழ்க்கை என்ன செஞ்சிடும் பாதிக்கப்பட்டு விடும் அப்போ இந்த இறை நிராகரிப்பில் இருந்து கண்டிப்பாக நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் பாதுகாப்பு தேடணும் எந்த நேரத்திலையும் ஈமானம் இழந்துடக்கூடாது எந்த நேரத்திலையும் என்ன செஞ்சிடக்கூடாது எங்களுடைய கொள்கைகளை விட்டு இஸ்லாம் வெறுக்கிற கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த மனநிலைக்கு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது தள்ளுபட்டு விடக்கூடாது என்கிற அடிப்படையில் பொதுவாக இந்த இறை நிராகரிப்பு குறித்து இஸ்லாம் என்ன செஞ்சிருக்கிறது கடுமையான எச்சரிக்கைகளை சொல்லியிருக்கு குரானில் நிறைய நீங்கள் பார்க்கலாம் இறை நிராகரிப்பு குறித்து என்ன செய்யப்பட்டு இருக்கிறது பேசப்பட்டு இருக்கிறது அப்போ அல்லாவுடைய தூதர் என்ன செய்றாங்க தன்னுடைய பிரார்த்தனைகளில் கூட என்ன செய்கிறாங்க இதை சேர்த்துக்கொள்கிறாங்க அப்போ நம்ம அடிக்கடி சேர்த்துக்கொள்ளணும் இந்த பிரார்த்தனையை நம்ம என்ன செய்யணும் அடிக்கடி அல்லாஹூத்தாலாவிடத்தில் கேட்கணும் எங்களுடைய பிள்ளைகளை அல்லாஹூத்தாலா இறை நிராகரிப்பிலேருந்து பாதுகாக்கணும்னு சொல்லி பிரார்த்திக்கணும் அப்போ இந்த பிரார்த்தனை என்பது மிக முக்கியமானது இது மறுமையோடு மறுமையினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற மிக முக்கியமான ஒரு பகுதி இதை விழுந்துட்டோம்னா மறுமை பாதிக்கப்பட்டோம் எனவே அன்புக்குரிய உறவுகளே அப்போ இந்த வகையில் நாங்கள் நாளை மறுமேல அல்லாஹுடைய இன்பத்தை சுவனத்தை அடைகிறதாக இருந்தால் இந்த உலகத்தில் ஈமானோடு மரணிக்கணும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கணும் அப்போ அந்த ஈமான் சொல்லுகின்ற செயற்பாடுகளும் எங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும் அது இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அப்போ நபிகள் நாயகம் சல்லல்லா குலேஹு வல்லம் அவர்கள் இந்த இறை நிராகரிப்பு குறித்து அல்லாஹு தாலாவிடத்திலே பிரார்த்திக்கக்கூடிய இந்த பிரார்த்தனையை நாங்கள் பார்க்கிறோம் அதே போல் வல் பக்கர் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் இன்றைக்கு இல்லையா உங்களுக்கு தெரியும் ஆப்பிரிக்கா போன்ற சில நாடுகளில் வறுமையினால அவங்க வேறு மதங்களை ஏற்க வேண்டிய துப்பாக்கிய நிலைக்கு சமூகம் தள்ளப்படுற அப்போ அல்லாஹுடைய தூதர் என்ன செய்றாங்க இருந்து பாதுகாப்பு தர்றாங்க ஏழ்மை ஒரு மனுஷனுடைய வறுமை ஏழ்மை என்ன செஞ்சிடும் அவனுடைய மரியாதையை கௌரவத்தை இழந்து சில நேரங்களில் வேற இஸ்லாம் வெறுக்கின்ற அல்லது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாத சில கொள்கைகளை ஏற்கிற நிலைக்கு இதை செஞ்சிடும் தள்ளிவிடும் அப்ப இந்த ஃபக்ரு என்பதும் மிக முக்கியமான ஒரு பகுதி பொதுவாக முழுமையாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஈமானோடு ஃபக்ரு இருந்தால் பிரச்சனை கிடையாது பிரச்சனையாது பிரச்சனை இல்லை எனவே எது பிரச்சனை அந்த ஃபக்கரு வந்து எங்களுடைய ஈமானை இலக்க செய்யமாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் அது எங்களை என்ன செஞ்சிடும் அந்த நிலைக்கு குஃபுருக்கு கொண்டு போய்த்து விட்டு செல்லுமாக இருந்தால் அந்த தான் நல்லாவுடைய தூதரை என்ன செய்யறாங்க பாதுகாப்பு தேடுறாங்க இனிமேல் ஏழ்மையோடு இருக்கிறதுனால அது எங்களை இஸ்லாத்தை விட்டு இஸ்லாத்தினுடைய கொள்கையை விட்டு ஏகத்துவத்தை விட்டு ஈமானை விட்டு இவைகளுக்கெல்லாம் அது பாதிப்பாக இருக்குமாக இருந்தால் நம்ம அல்லாஹாலா இடத்துல என்ன செய்யணும் இந்த ஏழ்மையை விட்டு நம்ம அல்லாஹத்தாலா இடத்துல பாதுகாப்பு தேட வேண்டும் அன்புக்குரிய உறவுகளை அப்போ இந்த வகையில் பொதுவாக உங்களுக்கு தெரியும் ஏழ்மைங்கிறது நமக்கு கிடைக்கிற ஒரு குறை அல்ல குறையா குறை அல்ல அந்த ஏழ்மையோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஏழ்மை ஈமானுக்கு வேட்டு வைக்கிறதாக இருந்தால் தான் மிகப்பெரிய ஒரு பாரதூரம் ஈமானுக்கு பாதகமாக இருக்குமாக இருந்தால் ஈமானை இலக்கச்சியுமாக இருந்தால் அந்த குஃபு அந்த ஃபக்ரு என்பதை உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு குறைதான் எனவே இதனால் நம்ம என்ன செய்து இந்த வறுமையில இருந்து அல்லாஹுத்தாலாவுடைய தூதர் சல்லா சொல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க அல்லாஹுத்தாலாவுடத்திலே பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனால் இந்த ஏழ்மைக்கு நேர் தான் பொருளாதாரம் சரிதானே பொருளாதாரம் இது வந்து சில நேரங்களில் பொருளாதாரம் இருக்கிறவங்க எல்லாரும் நிம்மதியோட சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட ஈமானோட சாலிகான அமலோட இருக்கிறாங்களா என்றால் இல்லை அதுவும் என்ன செய்கிறது எங்களை சில நேரங்களில் அதை பணத்துக்கு அடிமைப்பட்டவங்க பணம் சொல்கிற மாதிரி எங்களுடைய வாழ்க்கையை அல்லது இஸ்லாம் வெறுக்கின்ற சில செயற்பாடுகளை செய்ய தூண்டுமாக இருந்தால் அந்த பணம் நமக்கு தேவையில்லை தேவையாது நபிகள் நாயகம் சல்லாஹ் குலே செல்லாம என்ன செய்கிறாங்க இந்த தீனாருக்கும் திருகங்களுக்கும் அடிமைப்பட்டவங்களுக்கு நாசமாக போகட்டும் அழிஞ்சு போகட்டும்னு சொல்லி ரசூல்லா சொன்னாங்க அப்போ பணத்தை நம்ம திரட்டுறது பிரச்சனை இல்லை பணம் வந்து எங்களுக்கு கீழே இருக்கணும் நம்ம சொல்கிற மாதிரி நாங்கள் செயற்படுத்துகின்ற விதத்தில் அது அமையணும் தவிர பணம் எங்களை இயக்கக்கூடாது பணம் என்ன செய்யக்கூடாது எங்களை இயக்குனாகத்தான் பிரச்சனையே அது மிகப்பெரிய ஒரு ஃபித்னா இன்னமும் அம்மாவுக்கும் வாவுலாதுக்கும் ஃபித்னா அதெல்லாம் என்ன சொல்கிறான் உங்களுடைய சொல்வ சொத்து செல்வங்களில் உங்களுடைய குழந்தைகளில் என்ன செய்யும் உங்களுக்கு பெரிய குழப்பம் இருக்கிறது ஃபித்னாக்கள் இருக்கிறதுங்கிறாங்களா அப்போ மொ ஒட்டு மொத்தமாக பணம் வந்து என்ன செய்யறது ஃபித்னாக்களும் அல்ல யாரெல்லாம் பணத்துக்கு அடிமையாக இருக்கிறார்களோ பணம் சொல்லுகிறது என்ன செய்யுது வீண் விரயம் செய்ய சொல்கிறது மார்க்கம் அனுமதிச்சிருக்கிறா மார்க்கம் அனுமதி கையில் அப்போ இந்த வகையில் என்ன செய்கிறது பொதுவாக பணமாக இருக்குமாக இருந்தால் பணக்காரர்களாக இருந்தால் அவர்கள் அல்லாவுக்கு நன்றி செலுத்துவார்களாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பானது தான் அப்போ இதனால சொல்லுவாங்க அல் ஃபக்ரு அல் ஃபக்ரு அல் ஃபக்கீரு சாபிர் அதாவது ஏழ்மையோட அது ஏழ்மையை பொறுத்து கொள்ளுகின்ற ஒரு மனிதன் ஏழ்மையை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற மனிதனும் வல்கனியுஷாக்கிற அதாவது அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு பணக்காரனும் ரெண்டு பேரும் தான் ரெண்டு பேரும் என்ன செய்து தான் பொறுமையை ஏற்றுக்கொள்ள வறுமையை பொறுமையோடு கையாளுகின்ற மனிதனும் பணத்துக்கு நன்றி செலுத்துகின்ற அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிற ரெண்டு பேரும் என்ன செய்து சமமானவர்கள் அப்ப பணம் இன்று இருந்துட்டேன்னு சொன்னா என்ன செஞ்சிருவோம் இன்னைக்கு நாங்க அந்த பணத்துக்கு அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் என்ற கேள்வி கேட்பான் இந்த பணத்தை எவ்வாறு சம்பாதித்தாய் இதை எவ்வாறு செலவழித்தாய் அறப்பணிகளுக்கு செலவழிக்கப்பட்டு இருக்கிறதா என்கிற அப்போ எங்களுக்கு காட்டி தருகின்ற அந்த வழிமுறைகள் அதை கையாளப்படுவாக இருந்தால் அது நிச்சயமாக அல்லாஹு தாலா அதை செய்வான் ஏற்றுக்கொள்வான் அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பித்னாவாக மாறாது என்பதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புக்குரிய உறவுகளே அதே போல நபிகள் நாயகம் சல்லல்லா குலேஸ்வல்லம் அவர்கள் மூன்றாவது சொன்னார்கள் அதாபில் கபர் கபூருடைய வேதனை கபருடைய வேதனை என்பது உங்களுக்கு தெரியும் இது மறுமைக்காக வேண்டி எழுப்பப்படுகின்ற வரைக்கும் உரிய வேதனை தான் அதற்கு பிறகு என்ன செய்யப்படும் சொர்க்கம் நரகம் என்கிறது தீர்மானிக்கப்படும் அப்ப இந்த பர்சகுடைய வாழ்க்கை கபருடைய வாழ்க்கை என்பது ஒரு திரைமறைவான ஒரு வாழ்க்கை அது எப்படி அல்லாஹூத்தாலா தண்டிக்கிறான் என்கிறதே எங்களுக்கு என்ன செய்யாது எங்களுடைய புலன்களுக்கு தென்படாது

உறங்கி கொண்டிருப்பார் என்கிற செய்தி நபிகள் நாயகம் செல்லல்லா உலக சிலம் என்ன செஞ்சிருக்கிறாங்க எங்களை சொல்லியிருக்கிறார்கள் அப்ப கபூருடைய வேதனையை குறித்து நம்ம என்ன செய்யணும் அல்லாஹு தாலாவிடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும் இது அல்லாம உங்களுக்கு தெரியும் நபிகள் நாயகம் செல்லல்லா உலக செல்லம் அவர்கள் வேறு பல துவாக்கல்ல சு நரகத்தினுடைய வேதனையை விட்டு பாதுகாப்பாயாக தஜ்ஜாலுடைய வேதனையை விட்டு பாதுகாப்பாயாக இப்படி எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய துதர் தொழுகைகளுக்கு பிறகு அத்தகையாத்தினுடைய கடைசி பகுதிகளில் எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க எது எதெல்லாம் எங்களுடைய ஈமானுக்கு பாதிப்பாக அமையுமோ எங்களுடைய ஈமானை விளக்க செய்யுமோ இருந்து எல்லாவற்றிலேருந்து நம்ம பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் நரகத்தினுடைய கொடூரத்திலேருந்து நம்ம பாதுகாப்பு தேடணும் இன்னைக்கு ஒரு சிறிய நெருப்பை தாங்கிக் கொள்ள முடியாத நாங்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நாளைக்கு மறுமையில் நெருப்பில் நரகத்தில் தூக்கி போட்டால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா தாங்கிக் கொள்ளவே முடியாது நம்ம நெருப்பை கண்டாலே நம்ம என்ன செஞ்சிடறோம் நம்ம விரண்டு ஓடிடுறோம் அண்மையில் இன்று வரைக்கும் நடை நடந்து கொண்டிருக்கிற அமெரிக்காவிலே அமெரிக்காவையே அதிர வச்சு மிகப்பெரிய ஒரு சம்பவம் எல்லாம் ஆமாம் அதில் பேசப்ப இன்று வரைக்கும் பேசப்படுகிற ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிற நம்ம யாருமே நினைக்காத அளவுக்கு மிகப்பெரிய அழிவுகளை சந்திச்சிருக்கிறதா இல்லையா சந்திச்சிருக்கிறது எனவே இது எல்லாவற்றையும் தாண்டி இதை விடவெல்லாம் பல மடங்கு கொடூரமானது தான் நாளைக்கு மறுமையில் கிடைக்கிற நரகம் அன்புக்குரிய உறவுகளே அப்போ அந்த வகையில் நபிகள் நாயகம் சலல்லா உலைகோசல்லம் அவர்கள் தொழுகைகளுக்கு பிறகு என்ன செஞ்சுருக்கிறாங்க தொழுகையினுடைய இறுதி பகுதியில் இந்த பிரார்த்தனைகளை பிரார்த்தித்து இருக்கிறார்கள் என்கிற விடயத்தை எங்களுடைய நடைமுறையில் நம்ம கொண்டு வரணும் அதுதான் மிக முக்கியம் இதில் சொல்லப்படுறது காரணம் என்ன எதை எடுத்தாலும் நம்ம என்ன செய்ய எங்களுடைய வாழ்க்கையில் அதை பிராக்டிக்கலாக கொண்டு வரணும் நடைமுறையில் கொண்டு வரணும் அப்போ இந்த பிரார்த்தனைகளை நம்மளுடைய பிரார்த்தனைகளில் என்ன செஞ்சுக்கிறது சுஜூதுகளில் கேட்டுக்கொள்ளலாம் தொழுகைகளுக்கு தொழுகையினுடைய கடைசியில் கேட்டுக்கொள்வது அதே போல என்ன செய்ய தொழுகு முடிஞ்சதுக்கு பிறகு இப்படியான சந்தர்ப்பங்களை நம்ம செய்யுது அல்லாஹு தாலாவிடத்திலே இந்த மூன்று அம்சங்களை குறித்து நாங்கள் அடிக்கடி நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும் அப்போ பிரார்த்தனைகள் என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அப்படியா இல்லையா எல்லா உடயத்தையும் அல்லாஹுத்தாலாவிடத்திலே கேட்டு பெற்றுவதற்கு பெற்றுக்கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான் இந்த பிரார்த்தனைகளை துவாக்கில் வச்சிருக்கிறான் இப்போ அல்லாஹுடைய தூதரன் உங்களுக்கு தெரியும் பதிர களத்தில் நடுநிசி நேரத்தில் ஃபஜருக்கு முன்னர் உள்ள நேரத்தில் ரசூல்ல்லாஹி சல்லாஹுலேஸ்லம் அவர்கள் அழுது என்ன செய்கிறாங்க அந்த சமூக அந்த யுத்தத்தில் வெற்றி கிடைச்சிருவானோ சஹாபாக்கள் ஒரு சிறிய ஒரு தொகையை அழிஞ்சு விடக்கூடாது என்று சொல்லி அல்லாவுடைய தூதரன் என்ன செய்கிறாங்க அல்லாஹு தாலா கெஞ்சி மன்றாடி பிரார்த்திச்சிருக்கிறாங்க பார்க்குறோமா இல்லையா பார்க்குறோம் அப்போ இப்படி அல்லாவுடைய தூதர் இந்த பிரார்த்தனைகள் எவ்வாறு கையாளப்படணும் எப்படி பிரார்த்திக்கணும் எந்தெந்த சந்தர்ப்பத்தில் பிரார்த்திக்கணும் எந்த முறைகளில் பிரார்த்திக்கணும்ங்கிறதெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது இஸ்லாத்தில் மிக அழகாக சொல்லப்பட்டு இருக்கிறது எனவே அன்புக்கினிய உறவுகளை அப்போ இந்த வகையில் பொதுவாக இந்த பிரார்த்தனைகள் விஷயத்தில் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது அலட்சியமாக இருந்து விடக்கூடாது பிரார்த்தனைகள் நம்ம எப்படி தொழுகைக்கு நம்ம இன்னைக்கு முக்கியத்துவம் அது ஒரு இபாதத் அப்போ இபாதத்துன்னு சொல்லி அல்லாவுடைய தூதரை என்ன செய்யறாங்க அத்வாகுல் இபாதா அது ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம் மிகப்பெரிய ஒரு வணக்கம் இருகரம் ஏந்தி பிரார்த்திக்கிறது கஷ்டம் வருகிறதா துன்பம் வருகிறதா துயரம் வருகிறதா சோதனைகளா எங்களுடைய மனக்கவலைகளா இது போல வறுமையா இப்படியான சந்தர்ப்பங்களை நம்ம என்ன செய்யணும் எங்களுக்கும் எங்களை படைத்த ரப்புல் ஆலமீதிக்கும் இடையிலான அந்த உறவை நம்ம என்ன செய்யணும் இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தி கொள்ளணும் வலுவை என்ன செய்யணும் வலுப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்ப அல்லாஹுத்தாலா என்ன செய்வான் நம்ம இன்னைக்கு கேட்கறது இந்த நேரத்தில் ஒரு மனிதனுக்கு பொருத்தமோ அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா தருவான் நபிகள் நாயகம் சல்லா அலுவலம் என்ன சொன்னாங்க அவசரப்பட்டு எனக்கு இப்போ வேணும் நாளைக்கு வேணும் பின்னேரம் வேணும்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது நம்ம சொல்லக்கூடாது அல்லாஹு தாலா இதை விட நம்ம கேட்கறதை விட வேற ஏதாவது ஒன்று செய்யலாம் நமக்கு நலவாக அமையலாம் அப்ப அந்த வகையில் பொதுவாக பிரார்த்தனைகள் என்பது அல்லாஹு தாலாவிடத்திலே நம்ம என்ன செய்யறது முறையாக கிஞ்சி உருக்கமாக நம்ம என்ன செய்யணும் தாழ்ந்த குரலிலே நாங்கள் பணிவாக அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்க வேண்டும் நம்ம என்ன செய்யுது நம்ம சண்டித்தனத்திலேயோ அல்லது பைபோஸாகவும் செய்யக்கூடாது இப்படி நம்ம கேட்கறதல்ல தாழ்ந்து தாழ்ந்த குரலில் உருக்கமாக நம்ம என்ன செய் அல்லாஹுத்தாலாவிடத்தில் நம்ம என்ன செய்யறது பிரார்த்திக்கிற பொழுது அந்த பிரார்த்தனைகள் என்ன செய்யப்படும் அங்கீகரிக்கப்படும் அல்லாஹத்தாலா என்ன சொல்கிறான் நீங்கள் என்னட்ட கேளுங்க நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் உங்களுடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கிறங்குறான் அதுக்கு பதில் அளிக்கிற அப்போ பிரார்த்திக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருந்தால் அல்லாஹுத்தால் அந்த பிரார்த்தனைகளுக்கு என்ன செய்வான் அங்கீகாரம் வழங்குவான் அப்போ நம்ம பிரார்த்திக்கிறதுக்கு நம்ம எந்த நேரத்திலே வேண்டும் என்றாலும் பொதுவாக உங்களுக்கு தெரியும் நடுநிசை நேரம் என்பது மிக முக்கியமானது இன்னும் சில நாட்களுக்கு பிறகு நம்ம என்ன செய்யுது மிக முக்கியமான ஒரு மாதத்தை அடைய இருக்கிறோம் அப்போ அந்த மாதம்ங்கிறது என்ன செய்யுது எங்களுக்கு அல்லாஹூத்தா எல்லா மனிதரும் எவ்வளவுதான் பெரிய சில நேரங்களில் கூடாத அல்ல தப்பான தப்பு செய்யக்கூடிய மனிதனாக இருந்தாலும் ரமதான் என்று வந்து விட்டால் என்ன செஞ்சிருவார் ஓடி அடங்கி என்ன செய்வது வாசிக்கிற அடக்கி வாசிக்கின்ற ஒரு நிலை இருக்குது எனவே அன்புக்கு நீ உறவுகளே அப்போ ரமதான் வரைக்கும் எதிர்பார்க்கோன்னு மண்டல அல்ல நம்ம என்ன செய்கிறது ரூஹு எங்களுடைய தொண்டை கொலியை வந்து அடைவதற்கு முன்னர் நம்ம என்ன செய்யணும் அல்லாஹூத்தாலாவிடத்துல இந்த பிரார்த்தனைகளை பிரார்த்தனைகளை அடிக்கடி எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு எங்களுடைய ம மரணிச்சிருக்கிற எங்களுடைய பெற்றோர்களுக்கு உறவுகளுக்கு எங்களுடைய பொருளாதாரத்துக்காக வேண்டி எங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக வேண்டி ஒரு மனிதனுக்கு என்னென்ன பிரார்த்திக்கணுங்கிறது தெரியும் தெரியுமா இல்லையா நம்ம எல்லோருக்கும் தேவை நம்ம எல்லோருமே தேவையுடையவர்கள் நம்ம எல்லோருமே யாரின் பக்கம் தேவையுடையவர்கள் படைச்ச ரப்புல் ஆலமியின் பக்கம் தேவையுடையவர்களாக இருக்கிறோம் அப்போ அல்லாஹுடைய தூதரே அடிக்கடி பிரார்த்தி பிரார்த்திச்சிருக்கிறாங்கன்றால் நம்ம அதை விட கூடுதலாக என்ன செய்ய வேண்டிய பிரார்த்திக்க வேண்டிய தேவை நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது நான் உட்பட நம்ம எல்லோருக்கும் என்ன செய்கிறது ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள் இருக்கலாம் ஏதோ ஒரு வகையில் கஷ்டங்கள் இருக்கலாம் ஏதோ ஒரு வகையில் என்ன செய்யலாம் துன்பங்கள் இருக்கலாம் அப்போ இந்த வகையில் பொதுவாக அல்லாஹுத்தாலா எல்லாவற்றுக்கும் ஆற்றல் படைத்தவன் அந்த இபாதத் அல்லாஹுத்தாலா யார் நான் பிரார்த்திக்க மாட்டேன் என்று சொல்கிறானோ அல்லாஹுத்தாலா வரை என்ன செய்ய பெருமை காரனாக குரான் சொல்கிறது என்ன செய்யுதே அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை என்று என்ன செய்யக்கூடாது பெருமை அடிக்கக்கூடாது அப்போ என்ன செய்யுது பொதுவாக இந்த பிரார்த்தனைகள் என்பது நம்ம அல்லாஹுத்தாலாவிடத்தில் முறையிடுகிற பொழுது குறிப்பிட்ட சில இடங்கள் குறிப்பிட்ட சில நேரங்கள் என்ன செஞ்சிருக்கிறது மிக ஏற்றமான நேரமாக ஏற்றமான சில இடமாக ஏற்றமான சில காலமாக என்ன செய்யப்பட்டிருக்கும் சில இடங்கள் சொல்லப்பட்டிருக்கும் அப்ப அந்த வகையில அதையும் நம்ம என்ன செய்யணும் கவனத்தில் கொள்ள வேண்டும் அதுக்காக வேண்டிய அதை எதிர்பார்த்து இருப்பதை விட சில நேரங்கள் நமக்கு கிடைக்கிற நேரங்கள்ல உண்மையிலே அந்த பிரார்த்தனைகளை நம்ம என்ன செய்யறது அல்லாஹுத்தாலாவிடத்தில கேட்கிறது குறிப்பாக இறை நிராகரிப்பு ஏழ்மை அதே போல் என்ன செய்கிறது இந்த கபருடைய வேதனை கபருடைய வேதனை நம்ம அல்லாஹாலா பாதுகாக்க வேண்டும் கபரில் நம்ம போகிற எல்லாருமே தனித்தனியாக தான் என்ன செய்ய வேண்டி வரும் நாங்கள் முன்கர்ணக்கீரை சந்திக்க வேண்டி வரும் அதுக்கு பிறகு உலகத்தினுடைய தொடர்பு எல்லாம் என்ன செய்யப்பட்டுரும் உயிர் போனத்தோடைய முடிஞ்சிருச்சு இல்லையா அப்ப மருமையினுடைய ஆரம்பம் அது அப்போ எங்கிற இந்த அடிப்படையில் பொதுவாக நம்ம இந்த பிரார்த்தனைகளை அடிக்கடி அல்லாஹு தாலாவிட்டு கேட்போம் பாதுகாப்பு தேடிக்கொள்வோம் இந்த பிரார்த்தனைகளை நம்ம எந்தளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் நம்ம அதிகரித்துக் கொள்கிறோமோ அந்தளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை நிம்மதியை எங்களுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தினுடைய மருமை குறித்து நல்ல சில செய்திகள் நம்ம என்ன செய்யலாம் முடிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம் வல்ல இறைவன் இந்த இறை நிராகரிப்பில் இருந்தும் ஏழ்மையில் இருந்தும் கபருடைய வேதனையில் இருந்தும் இன்ன இன்னும் என்னென்னெல்லாம் எங்களுக்கு கடுதியாக இருக்கிறதோ அத்தனையில் இருந்தும் அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பாதுகாத்த அல்லவானாக ஆஹ்ருவானா அனில் அஹமது இல்லாஹி ரபில் ஆலமீன் அலாம் வலைக்கம் வரமத்துலாஹி வர